My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், தம்பியோட அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டில் மிஸ்டேக் இருக்குது, அதனால் கரெக்ஷன் பண்ணிட்டு வந்திருப்பேன்ட்டு. அந்த வீடியோ வந்து நாங்கள் போயிட்டு வந்ததெல்லாம் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ தாங்க இப்போ பார்க்க போகிறீங்க. பார்க்காதவங்க டேக் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் என்னென்னு உங்களுக்கும் புரியும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னன்ட்டு டீட்டெயிலாக தெரியும். என்ன பிரச்சனைன்னா, ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு எடுக்கிறதுக்காக பால்வாடியிலே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி கூப்பிட்டாங்க.
தம்பி.
அதனால் நாங்கள் பால்வாடிக்கே போய் எடுக்கிறதுக்காக போனோம். அப்போ தம்பியோட பெர்த் சர்டிஃபிகேட்டும் என்னோடய ஆதார் கார்டும் கேட்டாங்க. அப்போ ஆதார் கார்டில் வந்து என்னோடது வந்து அப்டேட் பண்ணவே இல்லை. அதனால் அவங்க வந்து சொன்னாங்க, சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுங்க, இல்லைன்னா தம்பியோடதும் ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் சரி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி ரிஜெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளதும் போய் அப்டேட் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நான் கொஞ்ச நாளே அதே மாதிரி ரிஜெக்ட்டுன்னு வந்துருச்சு. என்னடா நம்ம தான் அது மாதிரி பண்ணிட்டோமே, பின்ன என்ன மறுபடியும் ரிஜெக்ட்டுன்னு வருது அப்படின்ட்டு நாங்கள் போய் என்னென்னு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் கேட்கறதுக்காக போனோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபாதர் பேரும் மதர் பேரும் தான் எங்கள் ரெண்டு பேர் பேரில் வந்து இனிஷியல் இல்லாமையே போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன பண்ணணும்னு கேட்டோம். நீங்கள் வந்து நகராட்சியிலேயே போய் மாற்றிட்டு வந்துருங்க, அப்போ தான் அதை நீங்கள் அப்ளை பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நாங்களும் போய் நகராட்சியில் அப்ளை பண்ணுறதுக்காக போனோம். அப்போது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தம்பியோட பிறந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே போய் நீ எழுதி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கேருந்து அங்கே போனோம். அங்கே போகும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, டிஸ்சார்ஜ் சம்மரி இருந்தால் தான் அது வந்து நாங்கள் மாற்றி தர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா தம்பி எப்போ பிறந்தான் என்ன ஏதுன்ட்டு அவங்க ஃபஸ்ட்டு நம்ம டெலிவரி முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு வருவோம்ல, அப்போ வந்து அவங்க வந்து டிஸ்சார்ஜ் சம்மரின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுதான் எங்களுக்கு கேட்டாங்க. உடனே சரி என்ன பண்ணுறது, இவங்க அப்போது தான் மாலை போட்டு வந்த மறுநாள் ரெஸ்ட்டே எடுக்க இல்லை, சரி போயிட்டு வந்துடுவோம், இதை விட்டால் முடியாது அப்படின்ட்டு நானும் கூட்டு போயாச்சு. ரெஸ்ட் எடுக்காமல் கூட்டு போயாச்சு. அப்புறம் இவங்க வேறு அப்படி சொல்லிட்டாங்களா, அங்கே வேறு ப்ரூஃப்லாம் கேட்டாங்க. நாங்கள் இவங்களோட இது சர்டிஃபிகேட்டை வந்து கொண்டு போகல. என்னென்னா டிசி கேட்டாங்க, டிசியும் மார்க் ஷீட்டும் கேட்டாங்க. நாங்கள் அது கொண்டு போகல. இங்கே வந்தால் இவங்க வந்து இது கேட்ட மாதிரி கேட்டாங்களா, நாங்கள் ரெண்டுமே கொண்டு போகல. வேறு என்ன பண்ணுறது, மதியத்துக்கு மேலே ஓபி கிடையாது ஹாஸ்பிட்டலில். அதனால் நாங்கள் சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் போக டைமே கிடைக்கலங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் டைம் கிடச்சிதுன்ட்டு நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் போகும்போது அங்கே என்ன சொன்னாங்கன்னா, சரி நேராக ஹாஸ்பிட்டலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் டிஸ்சார்ஜ் சம்மரி கொண்டு போய் கொடுத்தோம். ஒரு லெட்டர் எழுதித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த லெட்டரில் வந்து என்னங்கன்னா, இந்த டேட்டில் வந்து நான் என்ன குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பிறந்த டேட்டு, அப்புறம் என்ன குழந்தை, அதெல்லாம் ஒரு நம்ம லெட்ரு மாதிரி எழுதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன நம்ம பேர் வந்து என்னது இன்சியல் எப்படி கரெக்டாக எழுதி கொடுக்கணும். நம்ம பேர் வந்து அவங்க எப்படி மாற்றி தர சொன்னாங்களோ அதே மாதிரி நம்ம பேர் எழுதி தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் பேர் எழுதி நம்ம அதுக்கப்புறம் இன்சியல் போட்டு நம்ம கொடுத்துடணும். அது மாதிரி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து அதே மாதிரியே ரெடி பண்ணி ஒரு லெட்ரு மாதிரி எழுதி நம்மளுக்கு தந்துட்டாங்க.
அதனால் அதை கொண்டு போய் நாங்கள் நகராட்சியில் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போனோம். அங்கே என்னென்னா ப்ரூஃப் கேட்டாங்க. எனக்கு 3 அவங்களுக்கு 3 ப்ரூஃப் கேட்டாங்க. என்ன ப்ரூஃப்லான்னா நம்ம டிசி, அதுக்கப்புறம் அந்த ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, அது மாதிரி எனக்கு 3 அவங்களுக்கு 3 கேட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் போய் ஒரு மனு எழுதி கொடுக்கணும் அப்படின்னாங்க. உடனே நாங்கள் ஆப்போசிட்லேயே ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் இருந்துச்சு, அங்கே போய் மனு எழுதி வாங்கிட்டு இதே மாதிரி கரெக்ஷன் பண்ணி இந்த தான் என் பேர் எழுதி இனிஷியல், அவங்க பேர் எழுதி இனிஷியல், இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக போட்டு தரணுன்ற மாதிரி ஒரு மனு எழுதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நாங்களும் எங்கள் ப்ரூஃபையும் கொண்டு போய் நாங்கள் அவங்ககிட்ட கொடுத்துட்டோம். ஆனால் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து சரி மாற்றி தரேன், 15 நாளில் மாற்றி தந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து கேட்டோம், அப்போ தம்பியோட பேர்லையும் அவனோடதும் ஃபஸ்ட்டு தான் இருக்குது இனிஷியலு, நீங்கள் கடைசியாக மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் அவங்க வந்து அப்படிலாம் மாற்றி தர மாட்டாங்க, மாற்றி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஸ்கூல் போனோம்னா அப்படி தானே வரும், அவன் பேர் ஃபஸ்ட்டும் அதுக்கப்புறம் தானே இனிஷியல் வரும். அதனால நீங்கள் இது கூட சேர்ந்து அப்படியே அதையும் சேர்ந்தாப்புல மாற்றி கொடுத்துருங்க தம்பி பேரையும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அது வந்து முடியாதுமா, நீங்கள் ஃபஸ்ட்டே இதெல்லாம் பார்த்துருக்கணும், இப்போ வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி நாங்களும் வந்துட்டோம், வேறு என்ன பண்ண முடியும். சரி 15 நாள் கழித்து வர சொன்னாங்க. 15 நாள் கழித்து தான் தெரியும் என்னென்னு, இது கரெக்டாக வந்திருக்கா இல்லை வேறு எதுவும் மிஸ்டேக் இருக்கா அப்படின்ட்டு 15 நாளுக்கு அப்புறம் தாங்க தெரியும். அதுக்கப்புறம் தான் அதை கொண்டு போய் ஆதார் கார்டு எடுக்கணும். இந்த இது கொண்டு போய் ஆதார் கார்டு எடுக்கணும். ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கு அங்கே நாளுக்கு அப்புறம் என்ன கரெக்டாக என்னென்ன இது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் கவனமாக இருங்க. ஒவ்வொரு இதையும் பார்க்காங்க, ஒவ்வொரு புள்ளியும் கரெக்டாக பாருங்கள். புள்ளி வைக்கணுன்னா வைங்க, வேண்டான்னா வைக்காதீங்க. இல்லைன்னா அதுவும் ஒரு மிஸ்டேக் ஆயிரும். கரெக்டாக உங்களுக்கு என்ன புள்ளி வேணுமா கேப் வேணுமா அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா புள்ளி வைக்காதீங்க. நம்ம ஸ்கூல் சர்டிஃபிகேட்லாம் வந்து புள்ளிலாம் வைக்க மாட்டாங்க, கேப் விட்டு தான் போட்டிருப்பாங்க. அதனால் நீங்கள் அதே மாதிரியே போட்டுருங்க. எதுனாலும் பார்த்து பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள். மிஸ்டேக்கு ஒரு மிஸ்டேக்காக எத்தனை நாள் அலைய வேண்டியது இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் தான் நான் இது வந்ததுக்கப்புறம் தம்பிக்கு ஆதார் கார்டு எடுக்கணும். அதனால நிறைய பிரச்சனை இருக்குது. நாங்களும் ஃபஸ்ட்டு பார்க்காம விட்டோம், அதை பற்றி தெரியாதுல, அவங்க எழுதி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே விட்டாச்சு. டீட்டெயில் மட்டும் கொடுத்துட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா இனிஷியல் இது மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்களும் ஃபஸ்ட்டு தம்பி உங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது அவங்க கேட்பாங்க, உங்கள் டீட்டெயிலு, தம்பி பேர் எல்லாம் கேட்பாங்க. அப்போ நீங்கள் கரெக்டாக எல்லாமே பார்த்துருங்க. அட்ரஸ் முதற்கொண்டு பார்த்துருங்க. இல்லைன்னா ஒரு மிஸ்டேக்னாலுமே நம்ம அலைஞ்சாலே அலைய வேண்டியதாக இருக்கும். அதனால நம்ம பேர், லெட்ரு எல்லாமே புள்ளி வைக்க வேண்டியது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாமே நீங்கள் கரெக்டாகவே பார்த்துருங்க. சரியா ஃபேமிலிஸ்? இவ்வளோ தான். நான் 15 நாளுக்கு அப்புறம் அது வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன் என்ன மிஸ்டேக்கு, இல்லை கரெக்டாக தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆதார் கார்டெலாம் அப்ளை பண்ணி திருப்பி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்களும் கவனமாக பாருங்கள், ஒவ்வொன்றும் கவனம். அவ்வளோதான் ஃபேமிலிஸ். நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எதுனாலுமே ஃபஸ்ட்லேருந்து அலைய வேண்டியதாக இருக்கும். அவ்வளோதான்.
நாங்கள் அன்றைக்கி போயிட்டு வந்து மறுபடியும் இப்போ போயிட்டு வந்திருக்கோம். ஓகே ஃபேமிலிஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி டீட்டெயில் வேறு எதுனா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பாய் ஃபேமிலிஸ்.